கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்சிந்தனையில் உள்ள மனுஷனை அவர் ஆக்கணைக்குட்படுத்துவார். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா? நாம் நல்லவர்களா கெட்டவர்களா? குழந்தைங்கள்லாம் விளையாட்டுக்கு கேட்கும், அப்பா நீங்கள் நல்லவரா கெட்டவரா? அம்மா நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா? இப்போ ஆண்டவரே கேட்குறார், நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா? வசனம் என்ன சொல்லுதுன்னா, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். கர்த்தரிடத்துலேருந்து ஒரு தயவு நமக்கு வரணும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய தயவு இல்லைன்னா நாம் ஜீவிக்கவே முடியாது. கர்த்தருடைய தயவு இல்லைன்னா நாம் வாழவே முடியாது. அப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு செயலிலும் நமக்கு என்ன வேணும்னா கர்த்தருடைய தயவு கண்டிப்பாக வேணும். ஏன்னா கடவுளுடைய தயவு இல்லைன்னா நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த உலகத்தில் எந்த மனுஷனாக இருந்தாலும் கடவுளை பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். நிச்சயமாக கடவுள் அவனுக்கு தயை பாராட்டுகிறவராக இருப்பார். எப்போ தெரியுமா? அவன் நல்லவனாக இருக்கிறப்ப. இப்போ நாம் கூட நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நமக்கு நாமே தற்பரிசோதனை பண்ணி பார்க்கணும். நல்லவன் யார், கெட்டவன் யார், அதுக்கு ஒரு வித்தியாசம் தெரியணும் இல்லையா? இப்போது மாமிச இச்சைகளுக்கு உட்பட்டு பேராசையினாலே மற்றவர்களுக்கு அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவன் கெட்டவன். தன்னுடைய சம்பாத்தியத்துக்கு மேலே வேறொருவருடைய சம்பாத்தியத்தில் தனக்கு சொத்துகள் சேர்த்தணும் அப்படிங்கிற நினைக்கிறான் பாருங்க, அவன் கெட்டவன். தன் பெற்றோர்களை தனக்கு பக்கத்திலேயே வச்சு பாதுகாக்காம அவர்களுக்கு விரோதமாக எழும்பி செயல்படுறான் பாருங்க, அவன் கெட்டவன். தன் சகோதரனுக்கு விரோதமாக எழும்புகிறவன் கெட்டவன். தன் பிள்ளைகளுக்கு மனைவிகளுக்கு துரோகம் பண்ணுறவன் கெட்டவன். தன் கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் துரோகம் பண்ணுகிறவள் கெட்டவள்.
புரியுதுங்களா? இப்படிப்பட்டவங்க கர்த்தரிடத்துல தயவு பெற முடியாது. அப்போ கர்த்தரிடத்துல தயவு பெறணும்னா நாம் நல்லவர்களாக இருக்கணும். சரி, நல்லவராக இருக்கிறதுனா என்ன? எல்லாத்துக்கும் போய் நல்லது செஞ்சுக்கிட்டு வரணுமா? வீதி வீதியாக போய் தான தர்மம் பண்ணணுமா? இல்லை. நமக்கு பசிக்குது இல்லையா? அந்த மாதிரி நம்ம கண் எதிரில் ஒருத்தர் பசியோடு இருந்தாங்கன்னா நமக்கு வச்சிருக்கிறதுல பாதி அவங்களுக்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை, நல்லவன். இந்த சிறியரில் நீங்கள் யாருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறார். சிறியர்னா யாருன்னா ஏழை எளியவர்கள், சாப்பாடு இல்லாதவங்க, துணிமணி இல்லாதவங்க, படிக்க வழி இல்லாதவங்க, திக்கற்றவர்கள், ஏழைகள், அனாதைகள். இவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச நன்மை ஏதாவது செய்கிறோன்னு வைங்களேன், நம்ம நல்லவர்களாக இருக்க முடியும். நீ வாழ பிறரை கெடுக்காதே, நிறையா இடத்துல அந்த வாசகங்களை பார்த்துருக்கோம். ஆண்டவர் அதுதான் சொல்கிறார், நீ சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் மற்றவங்களை கெடுத்து இருக்கக்கூடாது. நாம் நம்முடைய சொந்த உழைப்பில் மற்றவர்களுக்கு நன்மை செய்யலினாலும் பரவாயில்ல, தீமை செய்யாதவர்களாக இருக்கணும். புரியுதுங்களா? மற்றவர்களுக்கு நன்மை செய்யலைன்னா பரவாயில்ல, தீமை செய்யாதவர்களாக இருக்கணும். அவசரத்துக்கு உதவி செய்யணும். பசிக்கிறவனுக்கு உணவு கொடுக்கணும், ஆடை இல்லாதவனுக்கு துணி கொடுக்கணும். சரி, நம்மிடத்துல ஒருத்தன் கடன் வாங்கிட்டு போயிடறான்னு வச்சுங்களேன், அவனை தண்டிக்காமல் அவனுக்கான வாய்ப்பை கொடுத்து அவனை மன்னித்து பார்க்கணும். அதுதான் நம்ம வேதத்தில் ஜெபத்தில் சொல்கிறோம், நாங்கள் எங்கள் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல் நீர் எங்களுக்கு மன்னியும். அப்போ இதெல்லாம் நம்ம செய்கிறப்போ நாம் நிச்சயமாக நல்லவர்களாக இருக்க முடியும். சரி, இந்த புத்தியெல்லாம் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, நம்ம ஆண்டவரை தேடுகிற போது, கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிற போது, கர்த்தரோடு நெருங்கி இருக்கிற போது, நம்முடைய உறவு கர்த்தருக்கும் நமக்கும் இருக்கிற உறவை நாம் மிகவும் நெருக்கி கொள்ளுகிற போது இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் வரும். அட விடுப்பா, அவன் தெரியாமல் செஞ்சுட்டான், அவனை மன்னிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். சரி விடுப்பா, அவன் ஏமாந்துட்டான், அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பான். இதெல்லாம் தான் ஒரு மனிதனை நல்லவனாக்குகிற ஒரு காரியம். கோயில் காசை கொள்ளையடிக்கிறது, ஏழைகளோட பணத்தை கொள்ளையடிக்கிறது, விவரம் இல்லாதவர்களிடத்துல போய் அவர்களை ஏமாற்றுவது, இதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி செய்கிறவனுக்கு கர்த்தரிடத்துல தயவில்லை. ஏன் தெரியுமா? அப்படி இருக்கிறவனை, துர்சிந்தனை உள்ள மனுஷனை அவர் ஆக்கணைக்கு உட்படுத்துவார். அப்படி இருக்கிறவனையெல்லாம் அழிச்சிருவார்.
ஆக்கினைக்குள்ளாக, அழிவுக்குள்ளாக அவனை கடந்து போக செய்வார். ஆனால் அவருடைய தயவோ நல்லவனுக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, நாம் முடிஞ்ச வரைக்கும் நல்லவர்களாக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஏன்னா நான் ஒரு நாயிலும் நல்லவன் இல்லையே அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். ஆனால் இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததற்கு பிறகு நம்ம யாருக்குமே கெடுதல் செய்யாமல் நம்மளாலையும் நல்லவர்களாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு எளிமையான வாழ்க்கையை அவர் நமக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிறார். ஒரு எளிமையான வாழ்க்கையை அவர் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கார். இந்த எளிமையை பின்பற்றி, அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை பின்பற்றி அவரோடு கூட நாம் பயணிக்கிற போது நிச்சயமாகவே நாம் நல்லவர்களாக இருக்க முடியும். நாம் நல்லவர்களாக இருந்தால் கர்த்தருடைய தயவு நமக்கு கிடைக்கும். கர்த்தருடைய தயவு நமக்கு கிடைத்தால் நம் படிப்பிலையும் சரி, ஊழியத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, எல்லா விதத்திலையும் நாம் கர்த்தருடைய தயவை முன்வைத்து ஜெயம் பெற முடியும். இன்றைக்கு கர்த்தருடைய தயவு உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. நீர் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். கர்த்தாவே, நாங்கள் துர்சிந்தனை உள்ளவர்களாக மாறிவிடாதபடிக்கு நல்ல சிந்தனை உள்ளவர்களாக, நல்ல எண்ணம் கொண்டவர்களாக, நாங்கள் நல்லவர்களாக இந்த உலகத்திலே ஜீவித்து உம்முடைய தயவை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிற அந்த எளிமையான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து நாங்களும் உம்முடைய பரலோகத்தில், உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் எங்களுக்கென்று ஒரு இடத்தை நிர்ணயித்துக்கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டுங்க. இந்த நாள் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கர்த்தருடைய தயவு எங்களோடு இருக்கட்டும். எல்லாவற்றையும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே.